வாகைக்குரிய கொழு பாடல். இலைபுனை வாகை சூடி இகல் மலைந்து அலைகடல் தானே அரசு அட்டு ஆர்த்தன்று. வாகைக்குரிய துறைகள் எவை? 32 துறைகள். வாகை அரவம், அரச வாகை, முரச வாகை, மரக்கல வழி, களவேள்வி, முன்தேர்க் குரவை, பின்தேர்க் குரவை, பார்ப்பன வாகை, வணிக வாகை. வேளாண் வாகை, பொருந வாகை, அறிவன் வாகை, தாபத வாகை, கூதிர்ப் பாசறை, வாடைப் பாசறை, அரச முல்லை, பார்ப்பன முல்லை, அவைய முல்லை, கணிவன் முல்லை, மூதின் முல்லை, ஏரான் முல்லை, வல்லான் முல்லை, காவல் முல்லை, பேரான் முல்லை, மரமுல்லை. குடைமுல்லை, கண்படை நிலை, அவிபலி, சால்பு முல்லை, கிணைநிலை, பொருளோடு புகறல், அருளோடு நீங்கல். வாகை அரவம் கொழு பாடல். வெண்கண்ணியும் கருங்கழலும் செங்கச்சும் தலை புனைந்தன்று. வாகை அரவம் என்றால் என்ன? வெற்றி பெற்ற அரசனும் வீரர்களும் வாகைப் பூவையும் வீரக் கழலையும் அணிந்தும் ஆரவாரிப்பது. அரச வாகை கொழு பாடல். பகல் அன்ன வாய்மொழி இகல் வேந்தன் இயல்பு உரைத்தன்று. அரச வாகை என்றால் என்ன? வாகை மன்னனின் செங்கோல் சிறப்பினைக் கூறுவது. முரச வாகை கொழு பாடல். ஒலிகழலான் அகல் நகருள் பலி பெறு முரசின் பண்பு உரைத்தன்று. அரச முரச வாகை என்றால் என்ன? வாகை மன்னனின் வெற்றி முரசினைக் கூறுவது. மரக்கல வழி கொழு பாடல். முழவு உரல் திணி தோழனை உழவனாக உரை மலிந்தன்று. மரக்கல வழி என்றால் என்ன? வாகை மன்னனை உழவனாக உவமித்துப் பாராட்டுவது. களவேள்வி கொழு பாடல். அடுதிறல் அணங்கார விடுதிறலான் களம் வேட்டன்று. கள வேள்வியை எவ்வாறு பிரிப்பர்? களம் போர்க்களம், வேள்வி வேட்டல். கள வேள்வி என்றால் என்ன? வென்ற மன்னன் இறந்த பகைவரின் உடலைப் பேய்க்கு விருந்தாக்குவது. உறுப்புக்கள் எவைகளுக்கு உவமையாகக் கொள்ளப்படுகின்றன? தலை பானையாக, மூளை சோறாக, வீரர்களின் கை அகப்பை, பேய்கள் விருந்தினர். முன் தேர்க் குரவை கொழு பாடல். வென்று ஏந்திய விறல் படையோன் முன் தேர்க்கண் அணங்கு ஆடின்று. முன்தேர்க் குரவை என்றால் என்ன? வாகை மன்னனின் தேர்முன் பேய்கள் கூத்தாடியது. பின்தேர்க் குரவை கொழு பாடல். பெய்கழலான் தேரின் பின் மொய்வளை விறலியர் வயவரொடு ஆடின்று. பின் தேர்க் குரவை என்றால் என்ன? வாகை மன்னனின் தேருக்குப் பின் விறலியரும் வீரரும் கூத்தாடியது. பார்ப்பன வாகை கொழு பாடல். வேள்வியான் சிறப்பு எய்தியானை வேள்வியான் விறல் மிகுத்தன்று. பார்ப்பன வாகை என்றால் என்ன? வேதத்தில் நடந்த வாதப் போரில் வென்ற பார்ப்பனனின் வெற்றியைக் கூறுவது.
வணிக வாகை கொளு பாடல். செறுதொழிலின் சேண் நீங்கியான் அறுதொழிலும் எடுத்துரைத்தன்று. வணிக வாகை என்றால் என்ன? ஒருவன் வணிகத்தில் பெற்ற வெற்றியைப் பாராட்டுவது. வேளாண் வாகை கொழு பாடல். மேல் மூவரும் மனம் புகழ வாய்மையான் வழி ஒழுங்கின்று. வேளாண் வாகை என்றால் என்ன? அரசன், அந்தணர், வணிகர் என்ற மூவரும் மனம் மகிழும்படி ஏவல் வழி நிற்பது. பொருந வாகை கொளு பாடல். புகழோடு பெருமை நோக்கி யாரையும் இகழ்தல் ஓம்பு என எடுத்துரைத்தன்று. பொருந வாகை என்றால் என்ன? பொருணுதல் அப்படின்னா ஒப்புதல், நோக்குதல். அறிஞர்கள் அரசனிடம் உன் புகழையும் பெருமையையும் நினைத்து மற்றவர்களை இழிவு செய்யாதே எனக் கூறுவது. அறிவன் வாகை கொளு பாடல். புகழ் நுவல முக் காலமும் நிகழ்பு அரியவன் இயல்பு உரைத்தன்று. அறிவன் வாகை என்றால் என்ன? மூன்று காலத்தையும் உணர்த்த அறிவனின் நிலையை எடுத்துரைப்பது. தாபத வாகை கொளு பாடல். தாபத முனிவர் தவத்தோடு முயங்கி ஓவுதல் அறியா ஒழுங்கு உரைத்தன்று. தாபத வாகை என்றால் என்ன? தாபத அப்படின்னா தவம் செய்யும் முனிவர்கள் தவநெறி பிறழாமல் வாழ்வினை போற்றி உரைப்பது. கூதிர்ப் பாசறை கொளு பாடல். கூற்று அனையான் வியன் கட்டூர் கூதிர்வான் துளி வழங்க ஆற்றாமை நனி பெருகவும் ஆயல் வேலோன் அழி துறந்தன்று. அரச முல்லை கொளு பாடல். செருமுனை உடற்றும் செஞ்சுடர் நெடுவேல் இரு நிலம் காவலன் இயல்பு உரைத்தன்று. அரச முல்லை என்றால் என்ன? அரசனின் நல் இயல்புகளை மிகுத்துக் கூறுவது. பார்ப்பன முல்லை கொளு பாடல். காண்மலியும் நறுந் தெரியல் கழல் வேந்தர் இகல் அவிக்கும் நான்மறையோன் அலம் பெருகும் நடுவு நிலை உரைத்தன்று. கூதிர்ப் பாசறை என்றால் என்ன? காமத்தை மிகுவிக்கும் கார்காலத்திலும் மன்னன் பாசறையின் கண்ணே தங்கி இருந்த நிலை. வாடைப் பாசறை கொளு பாடல். வெந்திறலான் வியன் பாசறை வேல்வாய் விதிர்ப்பு எய்த வந்துழாய்த் துயர் செய்யும் வாடையது மலிபு உரைத்தன்று. வாடைப் பாசறை என்றால் என்ன? வாடைக் காற்றிலும் மன்னன் பாசறையில் இருத்தல். கூதிர்ப் பாசறை. பார்ப்பன முல்லை என்றால் என்ன? அரசனின் பகையை நீக்கிச் சந்து செய்வித்து நடுவு நிலைமையை உடைய பார்ப்பனனின் சிறப்பைக் கூறுவது. அவய முல்லை கொளு பாடல். நவை நீங்க நடுவு கூறும் அவை மாந்தர் இயல்பு உரைத்தன்று. அவய முல்லை என்றால் என்ன? அவயம் அப்படின்னா அறம் கூறும் சான்றோர்களின் இயல்பினைச் சொன்னது.
கணிவன் முல்லை கொழுப்பாடல். துணிபு உணரும் தொல் கேள்விக் கணிவனது புகழ் கிளந்தன்று. கணிவன் முல்லை என்றால் என்ன? கணிவன் அப்படின்னா ஜோதிடன், காலத்தையும் கோள்களின் நிலையையும் கணித்துச் சொல்லும் கணியனின் புகழைச் சொன்னது. மூதின் முல்லை கொழுப்பாடல். அடல்வேல் ஆடவருக்கு அன்றியும் அவ்இல் மடவரல் மகளிருக்கும் மறம் மிகுத்தன்று. கணிவன். மூதின் முல்லை என்றால் என்ன? மறக்குடிப் பெண்களின் மறப் பண்பினை எடுத்துக் கூறுவது. ஏரான் முல்லை கொழுப்பாடல். மாறு இன்றி மறம் கனலும் ஏரான் குடி எடுத்து உரைத்தன்று. ஏரான் முல்லை என்றால் என்ன? ஏறு அப்படின்னா மென்மேலும், ஆண் அப்படின்னா ஆளுமை தன்மை, மறக்குடியின் ஒழுக்கத்தின் சிறப்பினை எடுத்துக் கூறுவது. வல்லாண் முல்லை கொழுப்பாடல். இல்லும் பதியும் இயல்பும் கூறி நல்லாண்மையை நலம் மிகுத்தன்று. வல்லாண் முல்லை என்றால் என்ன? ஒரு வீரனின் குடி, ஊர், பிறப்பு, இயல்பு போன்றவை சொல்லி ஆண்மையை உயர்த்திக் கூறுவது. காவல் முல்லை ஒன்றின் கொழுப்பாடல். தவழ்திரை முழங்கும் தண்கடல் வீழி கமழ்தார் மன்னவன் காவல் மிகுத்தன்று. காவல் முல்லை ஒன்று என்றால் என்ன? அரசன் நாட்டைக் காக்கும் தொழிலைச் சிறப்பித்தல். காவல் முல்லை இரண்டு கொழுப்பாடல். தக்காங்கு பிறர் கூறினும் அத்துறைக்கு உரித்தாகும். காவல் முல்லை இரண்டு என்றால் என்ன? காவல் தொழிலின் சிறப்பினை மன்னனுக்குப் பிறர் எடுத்துரைப்பது. பேரான் முல்லை கொழுப்பாடல். உளம் புகழ மறவேந்தன் களம் கொண்ட சிறப்புரைத்தன்று. காவல். பேரான் முல்லை என்றால் என்ன? மன்னன் போரில் வென்று போர்க்களத்தைத் தனதாக்கிக் கொண்டதைக் கூறுவது. மறமுல்லை கொழுப்பாடல். வெல்வாள் வேந்தன் வேண்டியது ஈயவும் கொல்லால மறவன் கொதிப்பு உரைத்தன்று. மறமுல்லை என்றால் என்ன? மறவன் பகைவர் மேல் கொண்ட கொதிப்பால் தன் அரசன் தனக்குக் கொடுக்கும் பரிசினையும் ஏற்காமல் நிற்றல். குடைமுல்லை கொழுப்பாடல். மொய்தாங்கிய முழுவலித்தோள் கொய்தாரான் குடை புகழ்ந்தன்று. குடைமுல்லை என்றால் என்ன? அரசனது வெற்றிக் குடையைச் சிறப்பிப்பது. கண்படை நிலை கொழுப்பாடல். மண் கொண்ட மறவேந்தன் கண்படை நிலை மலிந்தன்று. கண்படை நிலை என்றால் என்ன? கண்படை உறக்கம், மன்னனின் துயிலைப் பாராட்டியது. அவிபலி கொழுப்பாடல். வெல்வாள் அமருள் செஞ்சோறு அல்லது ஒல்லா மைந்தர் உயிர்பலி கொடுத்தன்று. அவிபலியை எவ்வாறு பிரிப்பர்? அவி கடவுள்களுக்கு இடும் உணவு. பலி அப்படின்னா தருதல். அவிபலி என்றால் என்ன? மறவர் தம் அரசனுக்காகத் தன் உயிரைத் தாமே தலையை வெட்டிப் போக்கிக் கொள்ளுவது. சால்பு முல்லை கொழுப்பாடல். வான் தோயும் மழை அன்ன சான்றோருக்குத் தம் சால்பு உரைத்தன்று. சால்பு முல்லை என்றால் என்ன? நற்குணங்கள் நிறைந்த சான்றோரின் நல் இயல்புகளைக் கூறுவது.
கிணை நிலை கொளு பாடல். தண் பணை வயல் உழவனைத் தென் கிணைவன் திருந்திப் புகழ் கிணந்தன்று. கிணை நிலை என்றால் என்ன? கிணை அப்படின்னா தோல் கருவி. வேளாளனை கிணை கொட்டுபவனை புகழ்ந்து கூறுவது. பொருளோடு புகறல் கொளு பாடல். வையத்து விளைவு அறுத்து மெய்யான பொருள் நயந்தன்று. பொருளோடு புகறல் எவ்வாறு பிரிப்பர்? பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள். புகறல் அப்படின்னா விரும்புதல். பொருளோடு புகறல் என்றால் என்ன? உலகப் பற்றை விட்டு மெய்ப்பொருளைப் பற்றுமாறு கூறுவது. அருளோடு நீங்கல் கொளு பாடல். ஒளி கடல் வையத்து நலிவு கண்டு நயப்பு அவிந்தன்று. பேருருக்கள் ஐந்து. நிலம், பொருள், தீ, வான், வழி. அறிவுப் பொறிகள் ஐந்து. மெய், வாய், கண், மூக்கு, செவி. புலன் ஐந்து. ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை. தொழில் கருவிகள் ஐந்து. வாய், கை, கால், எருவாய், கருவாய். உட்கருவிகள் மூன்று. மனம், புத்தி, சித்தம். உயிர் ஒன்று, இறை ஒன்று. அருளோடு நீங்கல் என்றால் என்ன? உலக வாழ்க்கையின் துன்பத்தை உணர்ந்து அதனை விட்டு நீங்குதல். பாடாண் திணையின் பாடுபொருள்கள் எவை? புகழ், வலிமை, கொடைத்தன்மை, இரக்கம். பாடாண் திணை பாடாண் பாட்டு. பாடாண் திணையின் துறைகள் பற்றிய செய்திகள். அரசர் பற்றி 33 பாடல்கள். கடவுள் பற்றி 6, காமம் பற்றி 8. பாடாண் திணை கொளு பாடல். ஒளியும் ஆற்றலும் ஓம்பா ஈகையும் அழியும் என்று இவை ஆய்ந்து உரைத்தன்று. பாடாண் திணையின் துறைகள் எவை? 47 துறைகள். வாயில் நிலை, கடவுள் வாழ்த்து, பூவை நிலை, பாசில் துறை, இயன் மொழி வாழ்த்து, கண் படை நிலை, துயில் எடை நிலை, மங்கல நிலை, வழக்கு நிலை, கபிலை கண்ணிய புண்ணிய நிலை, வேள்வி நிலை, வெள்ளி நிலை, நாடு வாழ்த்து, கிணை நிலை. களவழி வாழ்த்து, வீற்று இனி திருந்த பெருமங்கலம், குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை, மண மங்கலம், பொலிவு மங்கலம், நாள் மங்கலம், பரிசில் நிலை, பரிசில் விடை, ஆள் வினை வேள்வி, பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, விறலியாற்றுப்படை, வாயுறை வாழ்த்து, செவியறிவு, குடை மங்கலம். களவழி வாழ்த்து, வீற்று இனி திருந்த பெருமங்கலம், குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை, மண மங்கலம், பொலிவு மங்கலம், நாள் மங்கலம், பரிசில் நிலை, பரிசில் விடை, ஆள் வினை வேள்வி, பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, விறலியாற்றுப்படை, வாயுறை வாழ்த்து, செவியறிவு, குடை மங்கலம். கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம். குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி. வாயில் நிலை கொளு பாடல். புரவலன் நெடுங்கடை குறுகிய என் நிலை கரவின்றி உறை எனக் காவலருக்கு உரைத்தன்று. வாயில் நிலையை எவ்வாறு பிரிப்பர்? வாயில் வாயிலைக் காப்பவன். நிலை புலவனின் நிலை.
வாயில் நிலை என்றால் என்ன? புலவன் தன் வரவை அரசனுக்கு உரைக்குமாறு வாயில் காப்போனிடம் கூறுவது. கடவுள் வாழ்த்து கொளு பாடல். காவல் கண்ணிய கழலூன் கைதொழும் மூவரில் ஒருவனை எடுத்துரைத்தன்று. கடவுள் வாழ்த்து என்றால் என்ன? அரசனால் வணங்கப்படும் கடவுளருள் ஒருவரை உயர்த்திக் கூறுவது. பூவை நிலை கொளு பாடல். கரவைக் காவலன் நிறமனோடு பொரீஇப் புறஅலர் பூவை பூப்புகழ்ந்தன்று. பூவை நிலை என்றால் என்ன? திருமாலின் நிறத்தை ஒத்த காயாம்பூவைப் பாடுவது. பூவை பூ அப்படின்னா காயாம்பூ. தற்போது காசாம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. பரிசில் துறை கொளு பாடல். மண்ணகம் காவல் மன்னன் முன்னர் எண்ணிய பரிசில் இதுவென உரைத்தன்று. பரிசில் துறை என்றால் என்ன? தான் விரும்பிய பொருள் இது என இரவலன் அரசனிடம் கேட்பது. இயன்மொழி வாழ்த்து ஒன்று கொளு பாடல். தொடை அளவு உரைத்தல். இன்னூர் இன்னவை கொடுத்தார் நீயும் அன்னூர் போல அவை எமக்கு ஈகு என எண்ணூரும் அறிய எடுத்துரைத்தன்று. இயன்மொழி வாழ்த்து ஒன்று என்றால் என்ன? உன் முன்னோர் கொடுத்ததைப் போல நீயும் கொடுக்க வேண்டும் எனக் கூறுவது. இயன்மொழி வாழ்த்து இரண்டு கொளு பாடல். இயல்பு நிலை மொழிதல். மயல் அறு சீர்த்தி மான் தேர் மன்னவன் இயல்பே மொழியினும் அத்துறை ஆகும். இயன்மொழி வாழ்த்து இரண்டு என்றால் என்ன? மன்னனின் இயல்பினை எடுத்து உரைத்தல். கண்படை நிலை கொளு பாடல். நெடுந்தேர் தானே நீறுபட நடக்கும் கடுந்தேர் மன்னவன் கண்படை மலிந்தன்று. கண்படை நிலை என்றால் என்ன? மன்னனின் உறக்கத்தைப் பாடியது. துயில் எடை நிலை கொளு பாடல். அடுதிறல் மன்னரை அருளிய எழுக எனத் தொடுகழல் மன்னனைத் துயில் எடுப்பின்று. துயில் எடை நிலை எவ்வாறு பிரிப்பர்? துயில் அப்படின்னா உள்ளம், எடை அப்படின்னா எடுத்தல் அல்லது எழுப்புதல். துயில் எடை நிலை என்றால் என்ன? அரசனை உறக்கத்தில் இருந்து எழுப்புதல். மங்கல நிலை ஒன்று கொளு பாடல். கங்குல் கனைத்துயில் எழுந்தூன் முன்னர் மங்கலம் கூறிய மலிவு உரைத்தன்று. மங்கல நிலை ஒன்று என்றால் என்ன? துயில் எழுந்த மன்னன் முன் அவனைப் புகழ்ந்து மங்கலம் பாடுதல். மங்கல நிலை இரண்டு கொளு பாடல். மன்னிய சிறப்பின் மங்கல மரபின் துன்னினன் என்றலும் அத்துறை ஆகும். மங்கல நிலை இரண்டு என்றால் என்ன? நிலை பெற்ற சிறப்பினை மன்னன் முறையாக அடைந்தான் என்று உரைப்பது. விளக்கு நிலை ஒன்று கொளு பாடல். அளபெரும் கடல்தானேயான் விளக்கு நிலை விரித்து உரைத்தன்று. விளக்கு நிலை ஒன்று என்றால் என்ன? அரசனின் திருவிளக்கின் நிலையைக் கூறுவது. விளக்கு நிலை இரண்டு கொளு பாடல். அடர் அவிர் பைம்பூண் வேந்தன் தன்னைச் சுடரொடு பொருவினும் அத்துறை ஆகும். விளக்கு நிலை இரண்டு என்றால் என்ன? அரசனை விளக்கோடு ஒப்பிடுவது. விளக்கு விளக்கைப் பார்த்து நன்மை திண்மை கூறுவது.
கபிலை கண்ணி புண்ணிய நிலை கொளு பாடல். அண்ணல் நான்மறை அந்தண லாருக்குக் கண்ணிய கபிலை நிலை உரைத்தன்று. கபிலை கண்ணிய புண்ணிய நிலை என்றால் என்ன? அரசன் கொடையாகக் கொடுக்கும் பசுவின் சிறப்பினைக் கூறுவது. வேள்வி நிலை கொளு பாடல். அந்தமில் புகழான் அமரருள் மகிழச் செந்தீ வேட்ட சிறப்பு உரைத்தன்று. வேள்வி நிலை என்றால் என்ன? தேவர்களும் மகிழும்படி மன்னன் செய்த வேள்வியின் சிறப்பினைக் கூறுவது. வெள்ளி நிலை கொளு பாடல். துயர் தீரப் புயல் தரும் என உயர் வெள்ளி நிலை உரைத்தன்று. வெள்ளி நிலை என்றால் என்ன? அரசனின் செங்கோன்மையைக் கோளின் வழி சிறப்பிப்பது. நாடு வாழ்த்து கொளு பாடல். தாழ்தாழ் தடக்கையான் நாட்டது வளம் உரைத்தன்று. நாடு வாழ்த்து என்றால் என்ன? அரசனின் நாட்டினை வாழ்த்திக் கூறுவது. கிணை நிலை கொளு பாடல். திருகிழரும் அகன்கோயில் அருகிணைவன் வளம் உரைத்தன்று. கிணை நிலை என்றால் என்ன? கிணைனா தடாரி. தடாரி என்ற பறையைக் கொட்டுபவன் அரண்மனையில் இருந்து தான் பெற்ற வளத்தினைக் கூறுவது. களவழி வாழ்த்து கொளு பாடல். செங்களத்துச் செழுச்செல்வம் வெண்டுறையாழ் பாணர் விளம்பின்று. களவழி வாழ்த்து என்றால் என்ன? போர்க்களத்தில் இருந்து அரசன் பெற்ற செல்வத்தை யாழ்ப்பாணன் பாடினான். வீற்றிருந்த பெருமங்கலம் கொளு பாடல். கூற்று இருந்த கொலை வேளான் வீற்றிருந்த விறல் மிகுத்தன்று. வீற்றிருந்த பெருமங்கலம் என்றால் என்ன? மன்னன் அரியணையில் வீற்றிருந்த சிறப்பினைக் கூறுதல். குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை கொளு பாடல். நெடுமதில் எறிந்து நிறைதார் மன்னன் குடுமி களைந்த மலிவு உரைத்தன்று. குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை என்றால் என்ன? ஒரு அரசன் தன் பகைவரின் கோட்டையை அழித்து அப்பகைவரின் மணிமுடியை அகற்றியது. மணமங்கலம் கொளு பாடல். இகல் அடுதோள் எறிவேள் மன்னன் மகளிரோடு மணந்த மங்கலம் கூறின்று. மணமங்கலம் எவ்வாறு பிரிப்பர்? மணம் அப்படின்னா கூடுதல், மங்கலம் அப்படின்னா நன்மை. மணமங்கலம் என்றால் என்ன? அரசன் பெண்களை மணந்து கொண்ட நன்மையைச் சொன்னது. பொலிவு மங்கலம் கொளு பாடல். வேல்வேந்தன் உள்மகிழ பாலன் பிறப்பப் பலர் புகழ்ந்தன்று. பொலிவு தந்தையானதால் உண்டாகிய பூரிப்பு. பொலிவு மங்கலம் என்றால் என்ன? மன்னனின் மகப்பேற்றினைப் புகழ்ந்து கூறுவது. நாள் மங்கலம் கொளு பாடல். அறந்தரு செங்கோல் அருள் வெய்யோன் பிறந்த நாள் சிறப்புரைத்தன்று. நாள் பிறந்த நாள். நாள் மங்கலம் என்றால் என்ன? அரசனது பிறந்த நாள் சிறப்பினைக் கூறுவது. பரிசில் நிலை கொளு பாடல். புரவலன் மகிழ்தூங்க இரவலன் கடை கூடின்று. பரிசில் நிலை என்றால் என்ன? பரிசில் பெற்ற புலவன் தன் ஊருக்குச் செல்லப் புறப்படுதல். பரிசில் விடை கொளு பாடல். வேந்தன் மகிழ வெல்புகழ் அறைந்தோர்க்கு ஈந்து பரிசில் இன்புற விடுத்தன்று.
பரிசில் விடை என்றால் என்ன? அரசன் தன்னைப் புகழ்ந்து பாடிய பரிசிலருக்குப் பொருள் வழங்கிச் சென்று வருக என விடை கூறுவது. ஆள்வினை வேள்வி கொளு பாடல். வினை முற்றிய கணைக்கழலூன் மனை வேள்வி மலிவு உரைத்தன்று. ஆள்வினை இல்லறத்தை ஆளுகின்ற தொழில். ஆள்வினை வேள்வி என்றால் என்ன? இல்லறம் நடத்தும் சிறப்பினைச் சொல்வது. பாணாற்றுப்படை கொளு பாடல். சேண் ஓங்கிய வரை அதிரில் பாணனை ஆற்றுப்படுத்தன்று. பாணாற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படை வழிகாட்டுதல். பரிசில் பெற்ற ஒரு பாணன் பரிசில் பெறாத ஒரு பாணனை அரசனிடம் ஆற்றுப்படுத்தியது. கூத்தராற்றுப்படை கொளு பாடல். ஏந்திச் சென்ற இரவலன் கூத்தரை ஆற்றுப்படுத்தன்று. கூத்தர் ஆடும் தொழிலில் வல்லவர். கூத்தராற்றுப்படை என்றால் என்ன? கூத்தரை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. பொருநர் ஆற்றுப்படை கொளு பாடல். பொருநல்லான் உளையீர் ஆக எனப் பொருநனை ஆற்றுப்படுத்தன்று. பொருநர் அப்படின்னா வேறொருவரைப் போல வேடம் கட்டி ஆடுபவர். பொருநர் ஆற்றுப்படை என்றால் என்ன? பொருநரை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. விறலியாற்றுப்படை கொளு பாடல். திறல் வேந்தன் புகழ் பாடும் விறலியை ஆற்றுப்படுத்தன்று. விறலி ஆடும் திறனைக் கொண்டவர். கூத்தரின் மனைவி. விறலியாற்றுப்படை என்றால் என்ன? விறலியை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. வாயுறை வாழ்த்து கொளு பாடல். பின் பயக்கும் எம் சொல் என முன் படர்த்த மொழி மிகுத்தன்று. வாயுறை வாழ்த்தை எவ்வாறு பிரிப்பர்? உரை அப்படின்னா மருந்து, வாயுரை அப்படின்னா நன்மொழி. வாயுறை வாழ்த்து என்றால் என்ன? என் சொல் வழி நிற்பின் உமக்குப் பிறகு மிகுந்த நன்மை ஏற்படும் என்று அறிஞர் தம் சொல்லின் உயர்வைக் கூறியது. செவியறிவு கொளு பாடல். மறந்திரிவு இல்லா மன்பெரு சூழ்ச்சி அறம் தெரி கோளர்க்கு அரிய உரைத்தன்று. செவியறிவு என்றால் என்ன? வீரத்திலிருந்து மாறுபடாத சிறந்த ஆலோசனைகளை மன்னனுக்கு உணர்த்துவது. குடைமங்கலம் கொளு பாடல். நாற்றிசையும் புகழ் பெருக வீற்றிருந்தான் குடை புகழ்ந்தன்று. குடைமங்கலம் என்றால் என்ன? குடை அப்படின்னா வெண்கொற்ற குடை. மன்னனின் வெண்கொற்ற குடையை புகழ்ந்தது. வாழ் மங்கலம் கொளு பாடல். கயக்கு அரும் கடல்தானை வயக்களிற்றான் வாள் புகழ்ந்தன்று. வாழ் மங்கலம் என்றால் என்ன? அரசனுடைய வெற்றி வாளின் சிறப்பினைக் கூறுதல். மன்னு மங்கலம் கொளு பாடல். எண்ணரும் சீர்த்தி இறைவன் எய்தி மன்னும் மங்கல மலிவு உரைத்தன்று. வாழ் மன்னு மங்கலம் என்றால் என்ன? மன்னன் மங்கல நீராடுதலின் மாண்பினைக் கூறுவது. ஓம்படை கொளு பாடல். இன்னது செய்தல் இயல்பு என இறைவன் முன் நின்று அறிவன் மொழி தொடர்ந்தன்று. ஓம்படை எவ்வாறு பிரிப்பர்? ஓம்படை கையடை அப்படின்னு பிரிப்பாங்க. அடைக்கலம் அப்படின்னா ஒப்புவித்தல். ஓம்படை என்றால் என்ன? அறிவன் மன்னன் முன் நின்று இன்னது செய்தல்தான் மன்னனுக்கு இயல்பு என கூறியது.
புறநிலை வாழ்த்து கொழுப்பாடல். வழிபடு தெய்வம் நிற்புறங் காப்ப வழிவழி சிறக்கென வாய் மொழிந்தன்று. புறநிலை தெய்வத்தைப் புறத்தே நிறுத்தி வாழ்த்துவது. புறநிலை வாழ்த்து என்றால் என்ன? நீ வழிபடும் தெய்வம் உன்னைக் காக்க, நீ பரம்பரை பரம்பரையாகச் சிறப்புற்று வாழ்வாயாக என்று கூறியது. கொடிநிலை கொழுப்பாடல். மூவர் கொடியுள்ளும் ஒன்றொடு பொரீஇ மேவரு மன்னவன் கொடி புகழ்ந்தன்று. கொடிநிலை என்றால் என்ன? மன்னனின் கொடியை மும்மூர்த்திகளின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் கொடிகளோடு ஒப்பிட்டுப் புகழ்வது. கந்தழி கொழுப்பாடல். சூழும் நேமியான் சேர் எறிந்த விழாச்சீர் விறல் மிகுத்தன்று. கந்தழி என்றால் என்ன? திருமாலின் வெற்றியைப் புகழ்வது. வள்ளி கொழுப்பாடல். பூம்புழையார் மனம் உருக வேல் முருகற்கு வெறி ஆடின்று. வள்ளி என்றால் என்ன? பெண்கள் முருகக் கடவுளுக்கு ஆடுதல். புலவராற்றுப்படை கொழுப்பாடல். இரு கண் வானத்து இமையோர் உளைப் பெரும் புலவனை ஆற்றுப்படுத்தன்று. புலவராற்றுப்படை என்றால் என்ன? தெய்வத்திடம் புலவனை ஆற்றுப்படுத்துவது. புகழ்ந்தனர் பரவல் கொழுப்பாடல். இன்னது ஒன்று எய்ததும் இரு நிலத்து யாம் எனத் துன்னரும் கடவுள் தொடுகழல் தொழுதன்று. புகழ்ந்தனர் பரவலை எவ்வாறு பிரிப்பர்? புகழ்தல் அப்படின்னா போற்றுதல். பரவல் அப்படின்னா துதித்தல். புகழ்ந்தனர் பரவல் என்றால் என்ன? நினைத்ததைப் பெறுவதற்காக இறைவனைப் போற்றி வணங்குதல். பழிச்சினர் பணிதல் கொழுப்பாடல். வயங்கிய புலவர் வானவனைப் பயன் கருதிப் பழிச்சினர் பணிந்தன்று. பழிச்சினர் பணிதலை எவ்வாறு பிரிப்பர்? பழிச்சுதல் அப்படின்னா போற்றுதல். பணிதல் அப்படின்னா வணங்குதல். பழிச்சினர் பணிதல் என்றால் என்ன? உலக இன்பத்தை நுகர்தல் பொருட்டு இறைவனை வணங்குதல். கைக்கிளை கொழுப்பாடல். தண்டாக் காதல் தளரியல் தலைவன் வந்தார் விரும்பிய வகை உரைத்தன்று. கைக்கிளையை எவ்வாறு பிரிப்பர்? கை அப்படின்னா சிறுமை. கிளை அப்படின்னா உறவு. கைக்கிளை என்றால் என்ன? ஒரு பெண் தலைவனுடைய மாலையினைப் பெற விரும்புவது. பெருந்திணை பொருந்தாத அன்பு. பெருந்திணை கொழுப்பாடல். பெய்கழல் பெருந்தகை பேணா முயக்கு இவர்ந்து மல்கு இருள் செல்வோள் வகை உரைத்தன்று. பெருந்திணை என்றால் என்ன? தன்னை விரும்பாத தலைவனை ஒருத்தி தழுவ விரும்புவது. புலவிப் பொருளாகத் தோன்றிய பாடாண் பாட்டு கொழுப்பாடல். வெள்ளேர் நுதலி விறலோன் மார்பம் பொல்லேன் யாம் எனப் புலந்து உரைத்தன்று. புலவி அப்படின்னா ஊடல், மனப்பிணக்கு. புலவிப் பொருளாகத் தோன்றிய பாடாண் பாட்டு என்றால் என்ன? தலைவனின் மார்பை இனி தழுவ மாட்டேன் என ஊடலுற்ற பெண் கூறுவது. கடவுள் மாட்டு கடவுள் பெண்டிர் நயந்த பக்கம் கொழுப்பாடல். இமையா நாட்டத்து இலங்கு இளை மகளிர் அமையாக் காதல் அமரரை மகிழ்ந்தன்று. கடவுள் மாட்டு கடவுள் பெண்டிர் நயந்த பக்கம் என்றால் என்ன? கடவுள் பெண்டிர் தம் இனத்தைச் சார்ந்த ஆண் கடவுளை விரும்பியது.
கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம் கொழுப்பாடல். முக்கணான் முயக்கம் வேட்ட மக்கள் பெண்டிர் மலிவு உரைத்தன்று. கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம் என்றால் என்ன? மானுடப் பெண்கள் கடவுள் மீது காதல் கொண்டது. குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி கொழுப்பாடல். இள மைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகை உரைத்தன்று. குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி என்றால் என்ன? சிறுவனை மங்கைப் பருவப் பெண் ஒருத்தி விரும்புவது. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி கொழுப்பாடல். நீங்காக் காதல் மைந்தரும் மகளிரும் பாங்குறக் கூடும் பதி உரைத்தன்று. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி என்றால் என்ன? காதல் நிகழ்வுகள் வெளிப்படத் தோன்றும் ஊரைச் சிறப்பித்துக் கூறுவது. பாடாண் திணையின் துறைகள் பற்றிய செய்தி. அரசன் 33, கடவுள் 6, காமம் 8. பொதுவியல் படலம் எத்தனை வகைப்படும்? 4. அவை பொதுவியற்பால், சிறப்பியல் பொதுவியல்பால், காஞ்சிப் பொதுவியற்பால், முல்லைப் பொதுவியற்பால். பொதுவியல் படலம் கூறும் பாடல்கள் எவை? அனைத்துத் திணைகளும் பொதுவானதும் கூற முடியாதனவற்றையும் காணலாம். பொதுவியற்பாலின் துறைகள் எத்தனை? அவை 12. போந்தல், வேம்பு, ஆர், உன்னநிலை, ஏலக நிலை, களநிலை, கற்காண்டல், கற்கோள் நிலை, கல்நீர்ப் படுத்தல், கல் நடுகல், கல்முறை பழிச்சல், இற்கொண்டு புகுதல். போந்தை கொழுப்பாடல். களவா மன்னர் கண்ணுறு நாட்பின் புலவேள் வானவன் பூப்புகழ்ந்தன்று. போந்தை அப்படின்னா பனம்பூ, சேர மன்னனுக்குரியது. போந்தை என்றால் என்ன? தமக்கு அடையாளமாக சூடுகின்ற பனம்பூ மாலையை புகழ்ந்து கூறுவது. வேம்பு கொழுப்பாடல். வெறும்பார் அமர் இடை வெல்போர் வழுதி சுரும்பார் முடிமிசைப் பூம்புகழ்ந்தன்று. வேம்பு வேப்பம்பூ பாண்டியனுக்குரியது. வேம்பு என்றால் என்ன? தமக்கு அடையாளமாக சூடுகின்ற வேப்பம்பூ மாலையை சிறப்பிப்பது. ஆர் கொழுப்பாடல். விறற்படை மறவர் செஞ்சமம் காணின் மறப்போர் செம்பியன் மலைப்பூ உரைத்தன்று. ஆர் அப்படின்னா அத்தி. ஆர் என்றால் என்ன? சோழனின் அத்தி மாலையை புகழ்வது. உன்னநிலை கொழுப்பாடல். துன்னரும் சிறப்பின் தொடுகழல் மன்னனை உன்னம் சேர்த்தி உறுபுகழ் மலிந்தன்று. உன்னம் அப்படின்னா மரவகை, நிமித்தத்தை உணர்த்தும் மரம். உன்ன நிலை என்றால் என்ன? மன்னனை உன்ன மரத்துடன் சேர்த்து அவன் புகழை சொல்லுவது. தழைத்தால் வெற்றி தரும், வாடினால் தோல்வி தரும். ஏலகம் அப்படின்னா ஆட்டுக்கிடாய். ஏலக நிலை 1 கொழுப்பாடல். ஏலகம் ஊரினும் இன்னன் என்று அவன் தாழ்வில் ஊக்கமொடு தகை புகழ்ந்தன்று. ஏலக நிலை 1 என்றால் என்ன? மன்னன் ஆட்டுக்கடாவின் மேல் ஏறி விளையாடினும் அவன் ஊக்கத்தை புகழ்ந்தது. ஏலக நிலை 2 கொழுப்பாடல். ஏந்து புகழ் உலகின் இளமை நோக்கான் வேந்து நிற்றலும் ஏலக நிலையே.
ஏலக நிலை இரண்டு என்றால் என்ன? இளமை பொருட்படுத்தாது அரசுரிமையை ஏற்றல். களநிலை களநிலை கொழுப்பாடல். அடுமுரண் அகற்றும் ஆள் உகும் நாட்பில் கடுமுரண் வயவன் கழல் புனைந்தன்று. கழல்நிலை என்றால் என்ன? ஒரு அரசனின் வீரக் கழலினைப் புகழ்ந்து கூறுவது. கற்காண்டல் கொழுப்பாடல். ஆன வெற்றி அமரில் வீழ்ந்தோர்க்குக் கானம் நீளிடைக் கல்கண்டன்று. கற்காட்டல் என்றால் என்ன? இறந்தவனுக்கு கல் நிறுத்த நல்ல கல்லினை தேர்ந்தெடுப்பதைக் கூறுவது. கற்கோள் நிலை கொழுப்பாடல். மண்மருள துடி கறங்க விண்மேயர்க்குக் கல் கொண்டன்று. கோள் அப்படின்னா கொள்ளுதல், அப்படி இல்லாட்டினா எடுத்து வருதல்னு சொல்லுவாங்க. கற்கோள் நிலை என்றால் என்ன? தேர்ந்தெடுத்த கல்லை கை கொள்ளுவது. கல் நீர் படுத்தல் ஒன்று கொழுப்பாடல். வண்டு சூழ் தாமம் புடையே அலம் வரக் கண்டு கொண்ட கல் நீர் படுத்தன்று. கல் நீர் படுத்தல் ஒன்று என்றால் என்ன? நடுகல்லிற்கு என எடுத்த கல்லை நீர் இட்டது கழுவுறாங்க. கல் நீர் படுத்தல் இரண்டு கொழுப்பாடல். ஓங்கிய கல் உய்த்து ஒழுகல் ஆங்கு எண்ணினும் அத்துறை யாகும். கல் நீர் படுத்தல் இரண்டு என்றால் என்ன? நடுகல்லைக் கொண்டு வந்து சேர்த்தல். நடுகல் கொழுப்பாடல். அவன் பெயர்க்கல் மிசை பொறித்துக் கவின் பெறக் கல் நட்டிற்றன்று. கல் நடுகல் என்றால் என்ன? கல்லின் மேல் இறந்தவரின் பெயர் பொறித்து அதனை அழகு பெற நாட்டியது. கல்முறை பழிச்சல் கொழுப்பாடல். நிழல் அவிர் எழல் மணிப்பூங் கழல் வெய்யோன் கல் வாழ்த்தின்று. கல்முறை பழிச்சல் என்றால் என்ன? கல்லினை முறையாகப் போற்றுதல். நட்ட கல்லினை வாழ்த்துதல். இற்கொண்டு புகுத்தல் கொழுப்பாடல். வேத்து அமருள் விழித்தோன் கல் என ஏத்தினர் துவற்றி இற்கொண்டு புக்கன்று. இல் அப்படின்னா கோவில். இற்கொண்டு புகுத்தல் அப்படின்னா என்றால் என்ன? நற்கல்லிற்கு கோயில் எடுத்து அதனுள் புகுத்துதல்.